Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் முலாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். அது அறுத்தாச்சு, நல்லா இதுக்கு எடுத்து வச்சுருக்குது. வாங்க வீடியோக்களை வாங்க பார்க்கலாம். முலாம்பழம் ஜூஸ் போடுதுங்க. இந்த பாருங்க, ஐஸ் எடுத்து வச்சுருக்குது, சுகரு, அஸ்கர் சக்கரை. முலாம்பழம் வெட்டியாச்சு வச்சுங்களேன்.
ம்.
முலாம்பழம் வெட்டியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜூஸ் குடித்தா தான் கொஞ்சம் வண்டியில் எங்கேயாவது வெளியே போக முடியும், வர முடியுமா? வீட்டுக்குள்ளே இருக்க முடிய மாட்டேங்குது. சும்மா செம வெயிலாக இருக்குது. அப்படித்தானே இருக்குது.
ஆமாங்க. வெயில் அதிகமாக இருக்குன்னு தாங்க சரி ஏதாவது குடிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆ போடலாம்.
சரி வீட்லேயே ஜூஸ் போட்டு கொடுத்துர்லான்ட்டு mulambalam juice ரெடி பண்ணிகிட்ருக்குங்க.
ஆ
பாருங்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்கு.
ஐஸ் இருக்குது, சுகரு, அதாவது அஸ்கர் சக்கரை,
இதில் இங்கே பாருங்க, சர்க்கரையில் என்னமோ கருப்பாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
அது இது
எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கிராம்பு போட்டு வச்சுருக்குறோம்.
கிராம்பு போட்டால் வராதா?
எறும்பு வராது.
எறும்பு வராது.
சரி, இப்போ ஜூஸ் போடலாம்.
ஆ பார்க்கலாங்க.
இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் போட்டுக்கலாம்.
மிக்ஸி ஜாரில் போடுறாங்க.
அதிகமாக இருக்குது, ரெண்டு இதாக போட்டு அடிச்சுக்கலாம்.
ஒரு 2 தரமாக போடலாம். வெயில் ஒன்றும் ஜமாளிக்க முடியல. ஏதோ ஜூஸ் உள்ளே போனால் தான் கொஞ்சம் கூலிங்காக போனால் தான் நல்லா இருக்க மாட்டேங்குது.
என்ன இந்த ஜூஸ் எல்லாம் வெல்லம் போட்டு அடித்து குடித்தா இன்னும் உடம்புக்கு நல்லது.
நல்லா இருக்குது. இது வெல்லம் போட்டால் அவ்வளோக்கா நல்லா வராது, ஒரு மாதிரி இருக்குது.
அஸ்கா தான் போடுறோம்.
லேசாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறீங்களா?
இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமாக கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓ தண்ணி ஊற்றிங்க. ஊற்றி ஒரு இன்னொரு ரவுண்டு விடுங்க.
ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
முலாம்பழம் ஒரு ரவுண்டு எல்லாம் ஒரு ஜார் அடித்தாச்சு.
இப்போ பாருங்கள், ஒரு ஜாருக்கு அடித்தாச்சு. இதை ஊற்றிக்கலாம்.
முலாம்பழம் வாசம் பாருங்க, சும்மா அருமையாக இருக்குது.
அடுத்தது இன்னொரு ஜாருக்கு வரும், இதை போட்டுக்கலாம்.
பழம்னாவே ஒரு வாசம் தான் வச்சுங்களேன். ஒவ்வொரு குளிர்ச்சி, ஒவ்வொரு பழமும் ஒரு ஒரு மணம்.
முலாம்பழம் வந்து நல்லா குளிர்ச்சிங்க.
அதே மாதிரி முலாம்பழம் ஒரு மணம் வச்சுங்களேன், நல்லா அருமையாக இருக்குது. மெயினாக வெயிலுக்குன்னே வரக்கூடிய அந்த தருணத்துக்குள்ள வரக்கூடிய பழம் கோசா பழம் மாதிரி இதுவும் அந்த வெயிலுக்கு அதிகமாக கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், இதுலேயே சர்க்கரையும் போட்டு அடிச்சுக்கலாங்க.
அதில் போடல.
இதில் போடல, இதில் இப்போ மொதல் ஜாரில் போடல, இப்போ போட போகிறேன்.
ம் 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 ம்
நல்லா பெரிய கரண்டியில் 2 கரண்டி சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
ம் மிக்சி ஒரு அடி அடிங்க அடிங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கா?
இது பாருங்கள், இப்போ இதுக்கும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ
தண்ணி ஊற்றி
மிக்சி ரெண்டாவது தரம் மிக்சி அடிச்சு விட்டாங்க, எடுத்து ஊற்றுறாங்க குண்டாவில்.
இதை எடுத்து ஊற்றிக்கலாங்க.
ஆ போதுமா? தண்ணி ஊற்றணுமாங்க?
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஊற்றுறீங்களா? நாங்கள் இது மெயினாக இந்த பழம் சாப்பிட்லாங்க. மெயினாக அஸ்கா போட்டு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறனால நாங்கள் இதை போடுவோம். ரொம்ப அடிக்கடி போட மாட்டோம்.
இப்போ இதுக்கு வந்துங்க பால் ஊற்றலாங்க. பால் வந்து ஒரு 1/4 லிட்ரு பால்லேருந்து 1/2 லிட்ரு பால் ஊற்றிக்கலாம்.
ம் ஊற்றலாம்.
ஊற்றிட்டா இன்னும் டேஸ்ட் வரும். ஆனால் நாங்கள் வந்து பால் அதிகம் எடுத்துக்க மாட்டோம்.
ம் ம்
நாங்கள் வந்து இந்த ஜூஸ் வந்து பால் ஊற்றாமே தண்ணியிலே கலக்கி குடிச்சிக்கலாங்க.
ம் ஐஸ் போட்டுக்கலாம்.
ஏன்னா ஐஸ் போட்டுக்கலாம். பால்லாம் கலந்தோம்னா ஜீரணமாகாதுங்க.
ம் ம் ம்
அதனால நம்ம வந்து இப்படியே போட்டு குடிச்சிக்கலாங்க.
ம் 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 என்ன ஐஸ் போடுறீங்களா?
இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இதே பாருங்கள், நல்லா க்ரீமாக நல்லா இருக்குங்க. அதான் இதே நல்லா திக்காக இருக்குங்க.
ம் ம் பால் ஊற்றுனா இதே நல்லா தான் இருக்குது.
இப்போ பாருங்கள், ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க.
ஐஸை பார்த்தாவே வெயிலுக்கு ஜில் ஜில்லுன்னு நல்லா இருக்குது போங்க.
போட்டுக்கலாங்க.
ம் ஐஸை பார்த்தா வெயிலுக்கு ஜில் ஜில்லுன்னு அருமையாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த ஜூஸ்க்கு வந்துங்க 2 பொருள் அவாய்ட் பண்ணலான்னா, ஒன்று அஸ்கா, ஒன்று இந்த ஐஸ் க்யூப்.
ம் ம்
ரெண்டும் இல்லாமல் வெல்லம் மட்டும் கலந்து குடித்தோம்னா இதனுடைய பழத்தோட சத்து அப்படியே நம்மளுக்கு உடம்புக்கு போகும்.
ம் ம் வரும். ஆனால் அது வைக்காமல் குடிக்க முடியாதாட்டு இருக்குதே.
ஆனால் இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு தான் வேணும்னு கேட்குறாங்க.
ம் ம்
அதனால் ஐஸ் க்யூப் போட்டிருக்குங்க. பாருங்கள், ஜூஸ் நல்லா கலந்தாச்சு.
Juice ready.
இப்போ வந்து சுகர் இதுக்கு போதுமான்னு பார்த்துக்கலாங்க.
ஆ சுகர் பாருங்கள். பாருங்கள், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஜூஸ் டம்ளரில் ஊற்றுறாங்க.
இப்போ பாருங்கள், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஜூஸ் ரெடி.
இப்போ இது வந்துங்க Mulambalam juice ready.
Mulambalam juice.
அடிக்கும் வெயிலுக்குங்க அப்படியே ஜில்லுன்னு ஜில்லுன்னு.
ஆ இது ஜூஸ் டம்ளர் தாங்க, ஐஸ் டம்ளரு. அதில் குறையா இருக்க மாட்டேங்குதே.
ஏன் கொஞ்சம் குறைய குடித்தா என்னவாமா?
இங்கே வெயிலுக்கு எங்கே போய் குறைய குடிக்கிறது? இன்னொரு டம்ளர் இருந்தால் குடிச்சு போடலான் இருக்கு. வேறுங்க ஜூஸ் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
பாருங்கள், முலாம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஜூஸ் ரெடி. இந்த பழம்னாவே எல்லா வைட்டமினு மினரல்ஸ் எல்லாமே சத்துக்கள் நிறைஞ்சது தான் எல்லா பழமுமே. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு தன்மை, ஒரு நல்ல தன்மை இருக்குது வச்சுங்களேன். அதே மாதிரி இதில் வந்து என்ன வைட்டமின் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் வெயிலுக்கு நிறையா அந்த தருணத்துக்கு வருது
இல்லை, பொதுவாகவே பழ வகைனாவே அதில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குங்க.
இருக்கும். இது வந்து வெயிலுக்குன்னே வர தருணத்துக்கு வரக்கூடிய முலாம்பழம்.
இப்போ பாருங்கள், தித்திக்கும் நம்ம முலாம்பழ ஜூஸ் ரெடி.
ரெடி. என்ன இது சைடில் என்ன அந்த முலாம்பழ தோலா வச்சுருக்கீங்களா?
அதெல்லாம் சும்மா டெக்கரேஷனுக்கோசரம் வச்சுருக்குதுங்க.
ஓ, ரைட் ரைட் ரைட். பார்க்க நல்லா அருமையாக இருக்குது.
பார்க்க நல்லா இருக்கும்ன்ட்டு வச்சுருக்கோம்.
ஜூஸ் பாருங்கள், செமையாக இருக்கா? என்ன பால் ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் க்ரீமாக தெரியும்.
இல்லைங்க, இதே நல்லா நல்லா என்ன சொல்கிறது,
க்ரீமாக தான் இருக்குது. பால் ஊற்றி சாப்பிட்றத விட இது ஆரோக்கியம் தாங்க பொதுவாக.
நல்லா இதே கெட்டியாக நல்லா இருக்குங்க.
அதான் பாலை ஊற்றி சாப்பிட்றத விட ஆரோக்கியம் தான் கொஞ்சம்.
ஆமாங்க, பாலோடு எடுத்துக்கும் பொழுது பால்லாம் இப்போது.
அதோடவே இதனால ஆரோக்கியம் தான். வா
சரிங்க, நம்ம முலாம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து குடிக்கலாம்.
குடிக்கலாம் சார். mulambalam juice ரெடிங்க. வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ மேலும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றிங்க.